பாத்தீங்களா, அதோட பாதிப்புனால என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, நம்ம படுக்கிறதுக்கு முன்னாடி டிஸ்பிளே பாக்குறோம். பார்த்துட்டே இருக்கும்போது அப்படியே நம்ம படுத்துறோம். அந்த நீல ஒளியோட பாதிப்பு கண் உள்வாங்கி இருக்கும். அதனால தூக்க கலக்கம், சரியான தூக்கம் இருக்காது. இந்த நீல ஒளி பாதிப்பு அப்படின்றது பாத்தீங்கன்னா, கண்ணுல கார்னியா அப்படின்னு ஒண்ணு சொல்றாங்க. கார்னியா அந்த லென்ஸ் இது வழியெல்லாம் அப்படியே உள்ள போய் காலப்போக்கில் பாத்தீங்கன்னா பார்வை குறைபாடை அதை ஏற்படுத்தி விட்டுரும். நீங்க நினைக்கிற மாதிரி இந்த நீல ஒளின்றது வந்து சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாதுங்க. அது ஒரு மூலக்கூறை செயல்படுத்துது. அது ஒரு மூலக்கூறை செயல்படுத்தி கண்களில் வந்து நம்ம கண்கள்ல இயற்கையாகவே ஒளி ஏற்பி செல்கள், நம்ம பார்க்குற ஒளியை வந்து அப்சர்வ் பண்றதுக்கு செல்கள் இருக்கும். அந்த செல்களை வந்து ஒரு பாத்தீங்களா, அதோட பாதிப்புனால என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, நம்ம படுக்கிறதுக்கு முன்னாடி டிஸ்பிளே பாக்குறோம். பார்த்துட்டே இருக்கும்போது அப்படியே நம்ம படுத்துறோம். அந்த நீல ஒளியோட பாதிப்பு கண் உள்வாங்கி இருக்கும். அதனால தூக்க கலக்கம், சரியான தூக்கம் இருக்காது. இந்த நீல ஒளி பாதிப்பு அப்படின்றது பாத்தீங்கன்னா, கண்ணுல கார்னியா அப்படின்னு ஒண்ணு சொல்றாங்க. கார்னியா அந்த லென்ஸ் இது வழியெல்லாம் அப்படியே உள்ள போய் காலப்போக்கில் பாத்தீங்கன்னா பார்வை குறைபாடை அதை ஏற்படுத்தி விட்டுரும். நீங்க நினைக்கிற மாதிரி இந்த நீல ஒளின்றது வந்து சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாதுங்க. அது ஒரு மூலக்கூறை செயல்படுத்துது. அது ஒரு மூலக்கூறை செயல்படுத்தி கண்களில் வந்து நம்ம கண்கள்ல இயற்கையாகவே ஒளி ஏற்பி செல்கள், நம்ம பார்க்குற ஒளியை வந்து அப்சர்வ் பண்றதுக்கு செல்கள் இருக்கும். அந்த செல்களை வந்து ஒரு